ராகுல் காந்தியை விட மிகப்பெரிய அரசியல் கோமாளி வேற யாரும் இருக்க முடியாது. What is this nonsense? இவ்வளோ பெரிய பொய் புழுகு இந்த இந்தி கூட்டணியை, அந்த கூட்டணியே புழுகு மூட்டையோட ஒரு ஐக்கியம். Tamilnadu டில் இருக்கின்ற இந்த திராவிடியன் ஸ்டாக் போலி அரசாங்கம், மக்கள் விரோத அரசு. நேற்றைய முன்தினம் இந்த ராகுல் காந்தின்னு ஒருத்தர், பாவம் அவருக்கு வந்து முழு மெடிக்கல் செக்கப்பை பண்ணணும், அந்த மாதிரி நிலையில தான் இருக்காரு. அவர் உளறினதை இவர் மேற்கோள் காட்டி Tamilnadu டில் இவர் உளர்றார். யாரு? மிஸ்டர் ஸ்டாலின். நீங்க பாருங்க, ராகுல் காந்தியோட சார்ஜ் என்ன? ஒரு பிரேசிலியன் மாடல், பிரேசில்ல இருக்கக்கூடிய ஒரு மாடல், அவங்க இருபத்தி ரெண்டு பூத்துல ஓட்டு போட்டிருக்காங்க சொன்னாரா? அது டெமான்ஸ்ட்ரேஷன்லாம் காட்டினார். ஆனா அந்த பெண்ணே, அந்த பிரேசிலியன் மாடல் பப்ளிக்ல வந்து சொல்லியிருக்காங்க, நான் India வுக்கே வரவில்லை. அப்ப எவ்வளோ பெரிய பொய் புழுகு இந்த இந்தி கூட்டணியை, அந்த கூட்டணியே புழுகு மூட்டையோட ஒரு ஐக்கியம். Most impracticable, humanly not possible. ஒரு பெண்மணி இருநூத்தி இருபத்தி நாலு தடவை ஓட்டு போட்டிருக்காங்க. தேர்தலில் பதினோரு மணி நேரத்துல மூணு நிமிஷத்துக்கு ஒரு ஓட்டா, அதுவும் இருநூத்தி இருபத்தி நாலு இடத்துல போயா? What is this nonsense? எதிர்கட்சிகள் அதாவது முதல்ல இதை பொய் பேசுறாங்கன்னு நினைச்சோம், இப்ப கோமாளித்தனம். ராகுல் காந்தியை விட மிகப்பெரிய அரசியல் கோமாளி வேற யாரும் இருக்க முடியாது. ஏன்னா இருநூத்தி இருபத்தி நாலு இடத்துல ஒருத்தர் ஓட்டு போட்டிருக்காருன்னு. ஆகவே இது என்னன்னு சொன்னா, பங்களாதேஷ், நேபாள் போல இங்க ஒரு பொய்யான காரணத்தை வைத்து கலவரம் செய்ய இந்தி கூட்டணி முடிவு செய்திருக்கு.